சரி, எல்லாத்துக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தான் பொங்கல் வந்துருச்சு. தீபாவளி போய் பொங்கல் போய் சி தீபாவளி போய் கிறிஸ்மஸ் போய் இப்போ பொங்கல் வந்துருச்சு. இன்னைக்கு நம்ம ஐயா வீட்டை பொங்க வைக்க வந்திருக்கோம்.
ஐயா கிட்ட பொங்கல்
ஐயா மண்டபம் தட்டிட்டு இந்த அருகாப்புல ஐயா ஐயா ரொம்ப சின்சியரா வேலை பார்த்து ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
எங்கடா இருக்க? ஆமா,
எங்க எங்க போறீங்க?
கடைக்கு போறேன், நெய் வாங்க போறேன்.
எதுக்கு?
நெய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிருக்காங்க.
இப்பதான் மண்டபத்தில் தட்டாரு. இனிமேதான் நெய்யை வாங்கி பொங்க வச்சு
இருங்கடா, ஆடு வெட்டிக்கிட்டே கட்டிக்கிறேன்டா.
இந்த அரட அவசரோட இருக்காரு.
டவுசரோட தெரியுது எனக்கு
சின்ன பையன்ற நிரூபிக்கிறாரு. ஒரு வேட்டினா இந்த இந்த வெள்ளை இந்த இந்த வேட்டியை பாருங்க, இந்த வேட்டியை பாருங்க, கலர் தெரியுதா? இல்ல இல்ல ரத்தக்கரை வேற, ரத்தக்கரையா இல்ல வேற எதுவும் தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஓவர்லோட் ஆகி ஏதாவது ஆயிருக்கும். சரி, அது வேணா, எதுக்கு மங்களகரமான நாள்ல அதை வேற ஞாபகம். கண்கொள்ளா காட்சியை பார்க்க போறோம். பிளாக் டவுசரோட ஐயா வேஷ்டி கட்டிக்கிட்டு இருக்காப்புல.
காலைல ஓட்ட போட்டு
ஏன்னா எட்டு முளை வேஷ்டி கட்டியிருக்கேன். இது வந்து கட்டுற ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதான் நல்லது. எட்டு முளை வைக்க நாலு முளை அப்படியே பின்னாடி தெரியுது.
பாத்தீங்கன்னா இந்த மாதிரி யாரும் பண்ணிருக்க மாட்டாங்க. அப்படியே மல்லிகை கடையில இருந்து பாதியிலே எந்திரிச்சு இந்த மாதிரி இருக்காரா?
வாடா டேய் வா.
அது பொங்கலா? இந்த காஸ்டியூம்லயா?
இந்தா புடிச்சுக்க, இந்தா புடிச்சுக்க, இந்தா புடிச்சுக்க, இந்தா புடிச்சுக்க.
அதான் வாங்கி வச்ச மாதிரி. எல்லாத்துக்கும் வணக்கம்.
வணக்கம். இல்ல, இன்னைக்கு என்ன? இன்னைக்கு பொங்கல். அதனால பொங்கல் பொங்கல் happy Pongal,
அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். சரி, கொஞ்சம் சவுண்டா பேசணும்.
கேக்குதா இல்லையா?
இப்படி வாங்க, நீங்க நடுவுல கூட வாங்க.
happy Pongal, happy Pongal. எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்து. பொங்கல்னா ஃபர்ஸ்ட் என்ன முக்கியமான விஷயம் என்ன சொல்லுங்க, என்ன செய்வாங்க?
கரும்பு திம்பாங்க,
அதான் அந்த சாப்பிடுறது,
பொங்கல் கொடுப்பாங்க.
ஆமா.
தேங்காய் உடைக்கிறது, தேங்காய் திருவுறது.
ஏய், பொங்கல் தான் முக்கியம், பொங்கல் தான் கொடு.
பொங்கல்னா ஃபர்ஸ்ட் பொங்க வைப்பாங்க.
என்ன பொங்கல்?
பொங்க வைப்பாங்க, அதுல முந்திரி போடுவாங்க, கிஸ்மிஸ் போடுவாங்க,
ஆமா, ஆஹ் தூக்கி இதை அதை தூக்கி போடுவாங்க.
கோலம் கோலம் போடுவாங்கல்ல.
கோலம் போடணும்.
ஆ ஆ கோலம் கோலம்
கோலம் போட்டு கோலம் போடணும்.
அப்ப ஆளுக்கு ஒரு கோலம் போடுறோம். யாரு பெஸ்டா இருக்குன்னு எங்க அம்மாவை ஜட்ஜ் பண்ண சொல்லிடுவோம். ஓகேவா?
மூணு கோலம் மூணு கோலம் போடுறோம். பொங்கலும் வைக்கிறோம், மூணு கோலத்தை போடுறோம்.
கோலம்னா ஈஸியா போட்டுடலாம்.
இஷ்டத்துக்கு போடுறதா நீட்டா போடணும்.
நான் தான்டா வின் பண்ணுவேன்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
ஓகே, முதல்ல நம்ம தீய கொளுத்துவோம். அதுக்கு முன்னாடி பொங்கல்னாலே ட்ரெடிஷ்னலா ஒரு பாட்டு போடுவாங்க. அந்த பாட்டை பாட்டை கேட்டுருவோம். ஆ போதும், காப்பிரைட் வந்துடும், போடுங்க.
ஏய், எதுவுமே வைக்கலடா சட்டில.
வைடா சத்தி மட்டும் காயட்டும் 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 வை.
சட்டில எதுவுமே இல்லை ப்ரோ.
காயட்டும் காயட்டும். இன்னும் நம்ம என்ன பாத்தீங்கன்னா சட்டியை வெறும் சட்டியை வச்சுட்டு ஐயா அதை கொளுத்தி வச்சிருக்காப்புல.
அம்மா, இதுல தண்ணி ஊத்துங்கம்மா. ஃபர்ஸ்ட் எதுவுமே வைக்க
ஒரு ஒரு பொறுப்பு உணர்ச்சியே இல்லை ஐயாவுக்கு. தண்ணியை ஊத்திட்டு வந்து அங்க வைக்கணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. அங்க வேற மைக்ல ஒரு பாப்பா கத்திக்கிட்டே இருக்கு. ஐயா அப்படியே நிப்பாட்டி விடுங்க அதை. அவங்க அம்மா பத்து வருஷம் நீங்க வந்து நிற்கிறீங்க.
அவங்க பத்த வச்சிருவாங்க.
வீடியோல நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? நம்ம தான் பொங்கல் செய்யறோம்னு சொல்லியிருக்கோம்.
ஆமா,
இப்போ நம்ம தான் செய்யணும். இப்போ நம்ம நம்ம பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
பூசாரி வந்துட்டாரு.
சாயங்காலம் பஜனை இருக்கு.
அதனால Arjun Arjun சாமி
எதுடா கிழக்கு?
இதான் ப்ரோ கிழக்கு. அதான் இந்த இந்த பக்கம் வச்சு அங்க வச்சிருக்கலாம், தண்ணி ஒழுகும்.
இங்க வச்சிருக்கலாம்டா.
வெயில் அடிக்குது. முன்னாடியே வர வேண்டியது பூசாரி எல்லாம் அவங்க தான் முன்னாடி வந்து நிக்க வேண்டியது. அவங்க லேட்டா வந்துட்டாங்க. வாஸ்து எல்லாம் பார்த்து கரெக்டா சொல்லியிருப்பாங்க. சாமி மாலை போட்டா காவி வேஷ்டி கட்டுவாங்க.
வாவி.
காவி இல்ல ப்ரோ, இது மஞ்சள் கலரு. பின்னாடி இங்க டேக் பண்ணி எழுதுனா அப்படியே லோகோ தான் அது. ஆ சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ வைங்க வைங்க பொங்கல் வைங்க.
இந்தாங்க இந்தாங்க, நீங்க என்ன வைக்க போறீங்க?
வைங்க வைங்க வைங்க.
இந்தாங்க, எல்லாம் ஆளுக்கு ஒரு கை பிடிங்க.
மெதுவா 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 மெதுவா.
Arjun bro கைய வச்சாதான் நான் உட்காருவேன். உட்காந்துருச்சு பானை.
சரி,
வேற
விறகு இல்ல ப்ரோ, எரிய
எப்ப இவரெல்லாம் இருந்து விஷயம் தரமான ஆளா இருக்காப்புல.
அரிசி குன்ற உள்ள போட்டீங்க ஆல்ரெடி.
இல்ல அம்மா அந்த அரிசி கலந்த தண்ணி மட்டும் தான் போடும், இனிமேதான் அரிசி தான் போடும். டேய் உனக்கு பொங்கல் வைக்க தெரியுமா? உன்னை நம்பி வேற பொங்கல்
இல்ல இந்த பொங்கல் எனக்கு வைக்க தெரியாது. சக்கரை பொங்கல் தான் நான் வைப்பேன்.
சக்கரை பொங்கல் தான் அது.
சரி, எனக்கு வைக்க தெரியுமையா? சும்மா சொன்னேயா.
உன் மாடு வரைய போறோம், பொங்க பானையும் மாடு வரைய போறோம். அவன் என்ன மறந்துட்டு போறாங்க. அதுக்கு வந்து நம்ம யூடியூப் உதவி நாடுவோம். மாட்டு pongal kolam.
மாட்டு pongal kolam இல்லடா, மாடு.
ம் ப்ரோ, மாடு பிளஸ் பொங்கல், மாட்டு பொங்கல்.
டுட்டோரியல் டுட்டோரியல் போடுங்க, அப்பதான் வரும். யோ பென்சில் ஆர்ட் பாக்காதியா, கோலம் பாரியா. பென்சில் ஆர்ட்ல பென்சில் வச்சா வர போற.
ஆ ஆ வருது. ஓகே,
ரெடி பண்ணிட்டாப்ல. நம்ம சுருச்சி போடுறோம். ஐயோ பானை நெளியுது.
வானம் எங்கிட்டு இருக்குடா? வாய் அங்கிட்டு வரணும்டா.
அப்படியா? இங்கிட்டு ஓபன் பண்ணி விட்டுருவோம். தலையில எதுவும் வச்சு பார்க்கலாமா? இந்த இந்த விஐபி எல்லாம் வந்தா அந்த ரோட்ல எறும்பு பவுடர் போட்டு போவாங்களா, அந்த மாதிரி போட்டு.
கோவில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ? நீ எப்ப புள்ள போற?
போங்கா.
அடுப்பு எங்க? என்ன ப்ரோ, கரும்பு வெட்டி வச்சிருக்கோம் ப்ரோ.
எல்லாரும் எப்படி போட்டுக்கிருக்காரு? என்ன உங்களுக்கு அதுக்குள்ளேயும் பொங்கிருச்சு.
அவ்வளவுதான்.
நான் இப்பதான் மயிலுக்கு மண்டையே
ஆ ஆம்சஸ், அவன் ஆம்சஸ் வரையறான். ஆம்சஸ் அவன் பெருசா வரையறான் ப்ரோ. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்ல. ஏ பொங்கல் பொங்கி வச்சுடான்.
நானும் பொங்க வைப்பேன். கிரியேட்டிவான பொங்கல். ஓகே, கோலத்தை போட்டுக்கு இந்த நேரத்துல லைட்டா அங்கே ஜர்க்கு கொடுத்தாங்க, அதனால ஓடி வந்து உட்காந்துட்டோம். இப்பயாவது பொங்குமா ப்ரோ? இன்னும் தலையை முட்டாட்டிங்க.
நான் பொங்கல் வைக்கிறேன்னு ஒருத்தன் சொன்னேன், அவனே கையை கட்டி தான் நிக்கிறான்.
அது டேஸ்டா வேற இருக்குன்னு வேற சொன்னான்.
நான் கடைசியில அந்த மேஜிக்லாம் கடைசியில தான் பண்ணேன்.
எந்த மேஜிக்கு
அந்த உள்ள உள்ள டேஸ்ட் அதை அதெல்லாம் எனக்கு மட்டும் தான் தெரியும்.
இவர் செஃப், இந்த அடுப்பத்துக்கு இந்த எல்லாம் காய்கறிகள் எல்லாம் சுத்தி இருக்க ஐடியா தான் பார்ப்பாங்க.
நம்ம
இவரு கடைசியா அந்த சீரகம் போடுறது வடை போட்டுருப்பாரு இல்ல,
சொல்லுவாப்ல அண்ணா எப்படி
வேட்டி வேற அவுந்துகிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
கண்ணாடியில கை வச்சு பார்த்துட்டு தொடுறது இப்ப தெரியுதுடா.
நம்ம சிம்ரன் மாதிரி வேட்டியை தூக்கி கட்டுறோம்.
தொட தெரியுமா?
தொடரம் தெரியாது
அது சிம்பிளா இல்லடா அம்பா.
அத்தியா வாயில புடிச்சிட்டாப்ல.
ஐயா. சி இது இந்த என்னது
சாமி சாமி.
சாமி சரணம்.
மாலையை போட்டா மட்டும் நீ நல்லவனாடா? ஏன்டா மாலையை போட்டு வந்து ஏன் உசுர வாங்குறீங்க?
சமத்துவ பொங்கலுக்கு வரவில்லை. தயவு செய்து அனைவரும் உட்கார்ந்து. ஐயா இங்க இருக்காப்ல.
என்ன என்ன தெரியும் ஐயோ
என்ன
பின்னாடி மாசமா இருக்கு, முன்னாடி காளை மாடு, பின்னாடி பசு மாடு.
காலமாலை ப்ரோ
கிராஸ் அடிச்சிட்டாங்க ப்ரோ.
இன்னொரு கால் போடுறா. ஒருத்தன் வந்து மெசேஜ் பண்றேன், என்ன ப்ரோ உங்களுக்கு மட்டும் ஹாப்பி பிங்கலா அப்படின்றான்.
அவர் பொம்பளை பிள்ளை, அதனால பிங்கி.
ஏன் நீங்க மட்டும் எப்படி கலந்தீங்க?
தலையை
இதுல ஒன்னே ஒண்ணு கோயுது, ஏன்னா மாடுக்கு வால் வரைய முடியல. அது என்ன பண்றது? ஏன்னா உன் மயில மாடோட ப்ரொடெக்ஷன்ல குத்துது. ப்ரோ ரெண்டுமே முடிஞ்சா?
ஹே எப்போ வர போற மச்சான், எப்போ வர போற?
இதே மாடு அங்க வந்திருக்கு பாரியா. ஒய்யா இது ஏன் மாடா? பார்த்து போட்டீங்கன்னா காப்பி ரைட்ஸ் போடுவோம்டா.
கோலம் போடலையா?
ஏய் வாமா போட்டு முடிய பாரு.
சரி, நானே அவுட்லைன் போடலையா?
நான் உன் மூக்கு கிட்ட கொஞ்சம் வரைஞ்சுக்கவா?
ஐயா அதெல்லாம் பண்ணக்கூடாது. வாழை இப்படி போடுங்க, மெர்சல் மாடு மாதிரி போடுங்க. மெர்சல்ல வரும்ல. ஐயோ ஐயோ ஏ நல்லா இல்லையா?
கிட்ட எடுத்துட்டு போ.
வேணாம்.
டேய் என் மாடு வந்து அடிக்காதடா.
ஐயோ இங்க கொடுங்க, நான் போட்டு தரேன். இங்க கொடுங்க.
மாடுக்கு ஹெல்ப் பண்றியா? டேய் மாடு என்னடா மாடு வெட்டி விட்டா.
இப்பதான் கரெக்டா இங்க வந்து பாருங்க, அப்பதான் தெரியும்.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம். நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
இப்ப நம்ம பொங்க பானைக்கு கலர் கொடுப்போமா?
தொட்டு தொட்டு பேசும், தொட்டு தொட்டு பேசும், தொட்டு தொட்டு பேசும்.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அங்க கொலை ஏ பொங்க போறேன், இங்க திருப்புடா.
ஏய் பொங்க போயிரா பொங்க போயிரா கொலா போடுங்க.
ஐயோ வரமாட்டேங்குது.
இப்பதான் பொங்கலை பொங்கல் எல்லாத்துக்கும் பொங்கலை பொங்கல்
pongalo
குடும்பத்தோட கண்களு அதுதானே பெண்களு, ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு, தை பிறந்தா பொங்கல், சூரியனுக்கு படைக்கதான் சக்கர சக்கர பொங்கல், கதிர் தரும் கதிரவன கரும்ப நினைக்கு பொங்கல், மாட்டு மாட்டு பொங்கல், காணும் காணும் பொங்கல், pongalo pongal, பிஆர் பிரகாஷ் வாழ்த்துது.
இந்த கோலப்பொடி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இல்ல அவுட்லைன் போறதுக்கு.
ஏ இதான் காலா?
தலைவன் போட்ட லோகோல செதறி லோ கேமராமேனே இறங்கிட்டாப்ல களத்துல.
மாடு மாதிரிதான் பாடுது, மாடுதான் பாடுது.
அப்படிலாம் பேசக்கூடாது, உண்மையை மட்டும் தான் சொல்லணும்.
நிஜமாவே மாடு மாதிரிதான் இருக்கு, நல்லா இருக்கு.
நாங்கெல்லாம் இப்படி போடுவோம், அவர் மட்டும் தலையில,
ஆமா, என்ன இது ஏன் தலைகுலதா இருக்கு வீட்டுக்குள்ள?
அவர் கொஞ்சம் தலையிலான ஆளு. ஒண்ணு பண்ணிருக்கியா, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
இது சூப்பரா இருக்கு. இது நல்லா எல்லாம் கலர்ஃபுல்லா நல்லா இருக்கு.
எது கலர்ஃபுல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
மோகன் போட்டதானே நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆமா, மோகன் போட்டது எப்பவுமே அதை ஆர்டிஸ்ட் நிரூபிச்சிட்டான்.
அது ஒரு இந்த மாதிரி நல்லா கரும்பெல்லாம் வச்சு சூப்பரா இருக்கு.
இது இது என்ன ஆகுதுன்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இது என்ன அது சூரியனா?
அம்மா கண்டுபிடிக்க.
சூரியனுக்கு எதுவும் இல்ல.
அப்புறம் என்ன இது? இது நம்ம சேனல் லோகோமா?
அப்படியா?
அப்படியா
ம்
அப்படியா?
அப்படியா? இப்ப தெரியுதா சேனல் லோகோ?
என்ன ராம் ஓ, அது தமிழ்ல போட்டிருந்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன்.
வர வந்து பாத்து என்ன இருக்கு?
இங்கிலீஷ்ல போட்டிருந்தா எனக்கு தெரியாதுல்ல.
அதுலயும் இங்கிலீஷ்ல தான் போட்டு வச்சிருக்கோம்.
டீம்னு போட்டு கீழே லோகோன்னு போட்டிருக்கணும்.
ஆஹ் அப்படி போட்டிருந்தா தெரிஞ்சிருக்கு.
போன பக்கத்துல வச்சுட்டே போயிடும். வர்றப்ப பாத்துக்கோ, இதான் இதுதான்.
எவ்வளவு கியூஆர் போட்டா ஸ்கேன் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருவாங்கல்ல. கன்ஃபியூஸ் ஆகுது. எது
சொல்லி
தமிழா விட்டல. என்ன என்ன குளம்? இந்த குளம் தான் பிடிச்சிருக்கா?
இந்த கோலமா? அது கோலமா?
இருடாடா. ஆஹ் அவ்வளவுதான், எல்லாத்துக்கும் ஹாப்பி பண்ணுவோம்.
ஒரு ரவுண்டு போமா?
தாங்காதுன்னு சொல்லிரு. நீ உங்க பிள்ளை ஒட்டியோட போகண்டு.
எப்பா ஆளை விட்டுறா சாமி, இதோ இது வர வேமா போக மாட்டீரே மம்மியே.
எப்படி இருக்கு மாடு? நல்லா இருக்கா?
மாடு எங்கடா இருக்கு?
என்ன மாடு? இதுக்கு பேர் என்ன வைக்கலாம்?
ஏ ராஜேஷ் ராஜேஷ்
பசு மாடா? டேய், நான் காளை மாடு வரைக்கும் பசு மாடுன்ற.
ஒரு முட்டு ஒரு ஏத்தி ஏத்திட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். உங்களை எப்படி வரைஞ்சு வச்சிருக்காங்கன்னு பாத்துட்டு போங்களேன் லைட்டா.
இங்க வா, இங்க வா, இங்க பாரு மாடு பாரு, உன்னை வரைஞ்சிருக்கேன் பாரு. ஐயா,
ஐயா அதை அப்படியே படுக்க போடுங்கயா.
படுக்க போடவா?
லைட்டா அது அவுட்லைன் மட்டும் கொடுங்க. மாடாயிரும் மாட்டு கோலம்.
ஏதோ சோறு போட்டனால நான் சைலண்டா இருக்கேன். இல்லை நான் இந்த கோலம் போட்டதும் ரெண்டு பேர் ஓடிட்டு போயிருப்பேன்.
சரி, நைட்டு ஒரு வழியா பொங்கலுக்கு வந்து கோலத்தை போட்டு செலிப்ரேட் பண்ணியாச்சு.
வாங்க.
கைஸ், சோ ஒரு வழியா வைக்கவே தெரியாத பொங்கலையும் வச்சாச்சு, போடவே தெரியாத கோலத்தையும் போட்டாச்சு.
ஆ
அதானே நினைச்சேன்.
ஃபியூச்சர்ல
மாலை போட்டுருக்காரு கொஞ்சம் பார்த்தேன்.
ஆக்சுவலி வந்து இல்ல, நம்ம வேற ஏதாவது பேசலாமே.
ரெண்டு பொண்டாட்டிக்காரு.
சரிடா, பொங்கல்லாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
இனிப்பா இருக்கு ப்ரோ.
நான் அப்புறம் ஈரமா இருக்குன்னு சொல்லுவேன்.
சாமி தரணும் பாத்துக்கோங்க.
ப்ரோ, பொங்கல்
சூப்பரா இருக்கு ப்ரோ.
இனிப்புலாம்
இருக்கு. ஏதோ பெரிய செஃப் பண்ண மாதிரி இருக்கு பொங்கல்.
தெரிஞ்ச பெரிய மனுஷன்.
நாலு பேர் சேர்ந்து ஷேப்பா பண்ணிருக்கோம்.
பொங்கலையும் பொங்கியாச்சு, மாதிரி.
பொங்கலையும் திண்டாச்சு,
சொன்ன மாதிரி கோலத்தையும் போட்டாச்சு. ரோட்ல போறவங்க எல்லாம் பார்த்து பார்த்து காரி துப்பிட்டு போனாங்க.
வீடியோ ஃபுல்லா பாத்துருப்பீங்க. எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச சீக்வன்ஸ் எதுன்னு டாட் பண்ணுங்க. நான்
உங்களுக்கு பிடிச்ச எந்த கோலத்துல, அந்த கோலத்துல உங்களுக்கு எந்த கோலம் பிடிக்குதோ அந்த கோலத்துக்கு வந்து கீழே
பொங்கல் பொங்கல் செய்முறை எப்படின்னு நாங்க போடுறோம், அதையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு செய்ய தெரியாதவங்களா நீங்க செஞ்சு பழகிக்கலாம்.
அதுலயே இன்ஸ்டா ஐடி கொடுத்துருக்கேன், தனியா திட்டுங்க வந்து எதுவா இருந்தாலும்.
சொந்தம். எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க மறந்துடாம.
லைக் பண்ணுங்க,
நாங்க கிண்ண பொங்கல் எப்படி இனிப்பா இருக்கோ அதே மாதிரி உங்க வாழ்க்கை
இனிப்பா இருக்கட்டும்.